நீராபானத்தை கொண்டு வருவோம். குடிகாரர்களை நிறுத்த முடியாது, அவருக்கு மாற்று கொடுக்க வேண்டும். அதற்கு பனை நீராபானத்தை பாண்டிச்சந்திர அரசாங்கம் பனை நீராபானத்தை செய்கிறது. இங்க கேரள அரசாங்கம், இந்த தமிழ்நாடு அரசு அதிமுக அரசும் செய்யவில்லை, இந்த திமுக அரசு செய்யவில்லை. ஏன்னு தெரியுமா? அதிமுக அரசையும் சாராய ஆலை இருக்கிறது. திமுக அரசு ஆட்சியிலையும் அவர்கள் சொந்தமாக சாராய ஆலை வைத்திருக்கிறார்கள். ஒரு குவார்டர் பாட்டில் தயாரிப்பதற்கு ஒரு அடக்க செலவு பத்து ரூபாய் மாத்திரமே. எரி சாராயத்தை ஊற்றி, தண்ணீரை ஊற்றி, ஒரு லேபிள் ஒட்டி மக்களுடைய ஈரலை அவிய வைத்து கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கருணாநிதி மகள் கனிமொழி சொன்னார் நான்கு வருடங்களுக்கு முன்பதாக, இந்தியாவிலேயே சிறு இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்று சொன்னது நான் அல்ல, நீங்கள் அல்ல, கருணாநிதி மகள் கனிமொழி, ஸ்டாலின் தங்கச்சி கனிமொழி சொன்னார்கள். எங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தால் நாங்கள் சாராயத்தை ஒரு சொட்டு சாராயம் இல்லாம ஆக்குவோம், ஆலைகளை மூடுவோம் என்று சொன்னது யாரு? கனிமொழி. ஆனால் ஜெயித்து வந்த பிறகு மௌனம் காக்கிறார்கள். பிரஸ் மீடியா போய் கேட்கும் பொழுது வெட்கப்பட்டு குனிந்து ஓடுகிறார்கள். இதுதான் இவர்களுடைய லட்சணம். நான் தூத்துக்குடியிலும் போட்டியிடுகிறேன், திருநெல்வேலியிலும் போட்டியிடுகிறேன். அங்கேயும் ஆட்டோ சின்னம், இங்கேயும் ஆட்டோ சின்னம், அங்கேயும் மேலிருந்து ஐந்தாவது பட்டன். இது இறைவன் கொடுத்தது. நான் தேர்தல் ஆணையத்திடம் பொது சின்னம் கேட்டு மனு கொடுத்திருந்தேன். அவர்கள் பதில் கொடுத்தார்கள், நீங்கள் கடந்த ஆண்டு இந்த கட்சிக்குரிய இன்கம் டாக்ஸ் கணக்கை சரியான நேரத்தில் கொடுக்காதபடியால் உங்களுக்கு பொது சின்னம் தர முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் இறைவன் அல்லாஹ் எனக்கு நான் கேட்டதை கொடுத்தார். இங்கேயும் இரண்டு கட்சிக்காரர்கள் போட்டி போட்டார்கள் இந்த ஆட்டோ ரிக்ஷாவுக்கு. குலுக்கல்ல எனக்கு பெயர் வந்தது, என்னுடைய கட்சிக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது. தூத்துக்குடியிலையும் இரண்டு கட்சிக்காரர்கள் இந்த ஆட்டோ ரிக்ஷா சின்னத்தை கேட்டார்கள், அங்கேயும் குலுக்கல்ல எனக்கு இதே சின்னம் கிடைத்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, மேலிருந்து ஐந்தாவது பட்டன் திருநெல்வேலியில, தூத்துக்குடியில மேலிருந்து ஐந்தாவது பட்டன். இதுவும் இறைவன் செயல். ஆகவே இந்த மாற்றத்தை அல்லாஹ் உருவாக்க போகிறார், இறைவன் உருவாக்க போகிறார் உங்களுடைய கருத்தின் மூலம். இன்றைக்கு எந்த ஒரு கட்சிக்கும் நாம் அடிமையா இருக்க முடியாது, அவங்ககிட்ட கேட்டுதான் பேசணும். இன்றைக்கு நம்ம கட்சியிலிருந்து நான் போனா எனக்கு இறைவன் தான் தலைவர், எனக்கு கொரோனாவும் அவர்தான், எல்லாமே அவர்தான். நான் போய் மக்களுக்காக போராடுவேன். எந்த பிரச்சனை எந்த மூல முடுக்கில் வந்தாலும் அதை நாடாளுமன்றத்தில் நான் குரல் கொடுப்பேன். ஐநா வரைக்கும் கொண்டு செல்வேன், ரோம் வரைக்கும் கொண்டு செல்வேன், அமெரிக்கா வரைக்கும் கொண்டு செல்வேன், இஸ்லாமிய தேசங்கள் வரைக்கும் கொண்டு செல்வேன். ஒரு இஸ்லாமியருக்கு, ஒரு கிறிஸ்தவருக்கு, சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு இந்த பிஜேபி அரசு ஒரு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணினால் நாடாளுமன்றம் நடுநடுங்கும். பாராளுமன்றத்திலே பெரிய போராட்டத்தை உண்டு பண்ணுவேன். என்னை தொட முடியாது. ஆகவே நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வாக்களித்தால் என் மெஜாரிட்டி ஓட்டு, அதாவது பதினோரு லட்சம் சிறுபான்மை வாக்குகள் இருக்கிறது. நாம் எல்லாரும் ஒற்றுமை செய்தால் மூன்றே முக்கால் லட்சம் வாக்குகள் வந்தால் போதும். நாம் போய் நம்முடைய உரிமைகளுக்காக நம்முடைய கட்சியின் சார்பில், திருநெல்வேலியிலிருந்து உதயமான கட்சியின் சார்பில் நான் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக குரல் கொடுப்பேன். ஏரி குளங்களை உருவாக்குவேன். அணைக்கட்டு உருவாக்க முடியாது, அதற்கு முதலமைச்சராக வேண்டும். ஒரு எம்பியாக இருந்தால் ஏரி குளங்களை அந்த எம்பி ஃபண்ட் நான் உருவாக்கி தருவேன். நான் செத்த பிறகும் அந்த ஏரி குளங்கள் என்னுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கும். காமராஜருடைய புகழ் நிற்பது போல அப்துல் கலாம் என்கின்ற மாமனிதர் ஒத்த சூட்கேஸோட போய் ஜனாதிபதி ஆனார். தன்னுடைய சொந்த குடும்பத்திற்கு அரசு செலவு செலவுபடுத்தவில்லை. அவர் நாற்பத்தி ஐந்து அறைகளை மூடிவிட்டு ஒரு அறையில தரையில பாயில படுத்து தூங்கினவர் தான் நம்முடைய அப்துல் கலாம். இவர்கள் இருவருடைய இவர் இவர்கள் இருவருடைய வெற்றிடத்தை நிரப்புவதற்காக கிறிஸ்தவ மார்க்கத்திலிருந்து ஒரு பேராயராக நான் வந்து எழும்பி இருக்கிறேன். ஒரு நயா பைசா கூட, ஒரு குண்டூசி கூட அரசு பணத்தை தொடமாட்டேன் என்று உங்கள் மத்தியில் உறுதிமொழி கொடுக்கிறேன். திரளான தொழிற்சாலைகளை கொண்டு வருவேன். ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்தாரா கனிமொழி? ஐந்து வருஷத்துல ஒரு தொழிற்சாலை தூத்துக்குடி கொண்டு வந்தாங்களா? இந்த ஞான திரவியம் ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்தாங்களா? கங்கை கொண்டான் தொழிற்சாலை தொழில் பூங்கா சும்மா கிடக்குது. இந்த நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா சும்மா கிடக்குது. தண்ணி இலவசமா கொடுக்கிறோம், கரண்ட் இலவசமா கொடுக்கிறோம், இடம் இலவசமாய் கொடுக்கிறோம். ஆனால் ஒரு தொழிற்சாலையை கொண்டு வருவதற்கு வக்கு இல்லாத இந்த அரசாங்கத்திற்கு நாம் ஏன் வாக்கு வாக்களிக்க வேண்டும்? ஒரு மாற்றத்திற்காக உங்களை தேடி வந்திருக்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் குடும்பத்தில் ஒருவராக, இன்றைக்கு இல்லை என்றைக்கும் என் மரணம் வரும் வரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன். ஐம்பத்தைந்து வயது ஆகிவிட்டது. எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருப்பேன் என்று எனக்கு தெரியவில்லை. மக்களுக்கு ஏதாவது செய்து மடிய வேண்டும். நான் செத்த பிறகும் என் மக்கள் என்னை நினைவு கூறும்படியாய், இனி பிறக்கக்கூடிய பிள்ளைகள் என்னை நினைவு கூறும்படியாய், எப்படி அப்துல் கலாம் வாழ்ந்தாரோ, எப்படி கர்ம வீரர் காமராஜர் வாழ்ந்தாரோ, இவர்களை போல ஒரு நல்லதொரு தூய்மை ஒரு வாழ்க்கை வாழ என்னை அர்ப்பணித்து வந்திருக்கிறேன். கல்லறை கட்டி வைத்து விட்டு வந்திருக்கிறேன். எவருக்கும் பயப்பட மாட்டேன். நியாயம் தர்மத்திற்கு மாத்திரம் பயப்படுவேன். அல்லாஹ் இறைவனுக்கு மாத்திரம் பயப்படுவேன். உலகத்தில் ஒரு மனிதனுக்கும், ஒரு அராஜக சக்திகளுக்கும், ஒரு பிஜேபி இந்து மதத்துவ மதவாத சக்திகளுக்கும் நான் ஒரு காலம் பயப்பட மாட்டேன். என்னை அறிந்தவர்கள் தெரியும். என்னுடைய சமூக வலைதளத்தை போய் பாருங்கள், என்னுடைய யூடியூப்ல போய் பாருங்கள். ஒருவருக்கும் பயப்பட மாட்டோம். இறைவனை தவிர, அல்லாவை தவிர ஒருவருக்கும் பயப்பட மாட்டோம். இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தில் இந்தியாவிலேயே நான் ஒருவர் தான் இப்படி என்னை துறந்து, என்னுடைய சுக வாழ்க்கையை வெறுத்து, என் பிள்ளைகள் மனைவிக்குரிய காரியங்களை வெறுத்து, பொதுமக்களுக்காக, மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக உங்கள் மத்தியில் வந்து இறங்கி இருக்கிறேன். ஆகவே இந்த ஒரு முறை இந்த ஒரு முறை மேலப்பாளையத்தில் ஒவ்வொருவரும் இந்து சகோதரர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையோடு செயல்படுங்கள். நம்ம கட்சியிலிருந்து ஒருவர் போய் எம்பியாக நின்றால் சரித்திரம் மாறும்.
ஊழல் ஒழியும், ஊழல்வாதிகள் நாட்டை விட்டு துரத்துவோம். இந்த திருட்டு அதிமுக, திருட்டு திமுக கட்சிகளை துரத்துவோம். அவர்களுடைய கோடி பணங்களை கொண்டு அவர்கள் எங்கேயாவது ஓடி ஒளியட்டும், ஏதாவது தேசத்தை பார்த்து போகட்டும். இந்த ஜெகத் ரட்சகன் சாராய ஆலையை வைத்து பல லட்சம் கோடிகளை சம்பாதித்து இலங்கை தேசத்திலேயும் சிங்க மலேசியா தேசத்திலேயும் லட்சம் கோடிகளை முதலீடு செய்திருக்கிறார். பாவி மனுஷர்கள், தமிழக மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறோம். தமிழகத்தில் ஒரு தொழிற்சாலை வாசித்தால் இன்கம் டாக்ஸ் ரைடு வரும் என்று சொல்லி மலேசியாவுல இலங்கையில கொண்டு அவர்கள் பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அமைச்சர்களும் அதிமுக திமுக அமைச்சர்களும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் நினைப்போம் திமுகவுக்கு எதிர்கட்சி அதிமுக, அதிமுகவுக்கு எதிர்கட்சி திமுக என்று. இல்லை, இல்லை, இல்லை. ஒரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக சட்டமன்றத்திலே நான் உள்ளே நின்று அந்த சபாநாயகர் மாளிகையில சபாநாயகருடைய அந்த கேபின்ல இருந்து நான் சட்டமன்றத்தை ஆய்வு செய்ய சென்றிருந்தேன். அப்பொழுது முன்னாள் அதிமுக கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் இப்படி எழும்பி கை காட்டினாரு. அங்க ஒண்ணு அன்பின் பொய்யாமல் இப்பொழுது உள்ள கல்வி அமைச்சர் எழும்பி வந்து ஸ்டாலின் முன்னாடி சபாநாயகர் முன்னாடி ரெண்டு பேரும் கைகோர்த்து பிசினஸ் டீல் பண்ணி கொண்டிருக்காங்க. இதுதான் இந்த ரெண்டு கட்சியுடைய இது. உள்ளுக்குள்ளே கைகோர்த்து கொள்வாங்க, வெளியே சண்டை போல காட்டுவாங்க, மக்களுக்கு எதுவுமே தெரியாது. பேப்பர்ல வர செய்தி, டிவியில செய்தி நீங்க பாப்பீங்க. இருவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டை தான். இரண்டு கட்சிகளும் திருட்டு கட்சிகள் தான். இரண்டு கட்சிகளும் ரத்தத்தை உறிஞ்சித்து குடிக்கிற ஓநாய் கூட்டங்கள் தான். இவர்களுக்கு மாற்றாக ஒரு மாறுதலை உண்டு பண்ண, ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண திருநெல்வேலியிலிருந்து ஒரு எழும்பு மாற்றம் உண்டாகிறது. திருநெல்வேலி மக்கள் தான் தமிழ்நாட்டிலே தொழில் பெரிய பெரியவர்கள். திருநெல்வேலி வீரமிக்க மண். இந்த மேலப்பாளையத்தில் நீங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர உங்களால் முடியும். நீங்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தால், காங்கிரசார் ஒருவருக்கு ஒரு சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் இந்த இடைவெளியில் பிஜேபி வந்துவிடும். நயினார் நாகேந்திரன் வந்து விடுவார். பிஜேபி களைகட்டி எழும்ப ஆரம்பித்து விடும். மோடி வரும்பொழுது எவ்வளவு வரவேற்பு பார்த்தீர்களா? இதற்கு முன் என்றைக்காவது ஒரு நாள் தாமரையை பார்த்தோமா? இப்படிப்பட்ட ஆரவாரத்தை பார்த்தோமா? இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. அவர் வா அவர் கூட்டணி போட்டாரு, நாலு எம்எல்ஏ வந்துச்சு. அவர் கூட்டணி போடவில்லை என்றால் கனவுல கூட இந்த பிஜேபி எம்எல்ஏ வர முடியாது. இன்றைக்கு அவர் செய்த குற்றம், கருணாநிதி செய்த குற்றம், ஜெயலலிதா செய்த குற்றம், இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டு வந்து விட்டது. நான் சிறுவனா இருக்கும் பொழுது பெங்களூரில் தான் தாமரையை பார்த்தேன், கர்நாடகாவில் தாமரையை பார்த்தேன். ஆனால் தமிழ்நாட்டில் தாமரை என்றால் என்னென்றே தெரியாது. ஆனால் இன்றைக்கு தாமரை மலர்ந்தே தீரும், மலர்ந்தே தீரும் என்று இந்த திமுகவும் அதிமுகவும் முட்டு கொடுத்தது. திமுகவும் பிஜேபி அரசாட்சியில் பங்கு பெற்றது. அதிமுகவும் ஒன்றரை வருடம் பிஜேபி அரசாட்சியில் பங்கு பெற்றது. இல்லை என்று சொல்ல முடியுமா? இன்றைக்கு நான் யாரு எடப்பாடி பழனிசாமி நான் பிஜேபி வெறுக்கிறேன் என்று நாடகம் ஆடுகிறார். இவர்கள் எல்லாரும் திருடர்கள், மக்களை ஏமாற்ற நாடகம் ஆடுகிறார்கள். அடியிலோடி பிஜேபி கை கோர்த்துக்கிட்டாங்க. இதுதான் நடக்கிறது, இதான் நடக்கிறது. நமக்கு யாரும் நமக்கு தேவையில்லை. நம்ம கட்சிக்கு கலை தலைவர் இறைவன் தான், நம்ம கட்சிக்கு தலைவர் அல்லாஹ் தான். நீங்க தைரியமா வாக்களிங்க. நம்ம போய் ஒரு எம்பி போய் இந்தியாவில் மூலை முடுக்க நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்க இந்த காட்ஃப்ரே நோபலுக்கு அதிகாரத்தை தாருங்கள். டாஸ்மாக்கை அடித்து உடைப்போம். பனை நீராபானத்தை அதிகாரப்படுத்தி அரசாங்கத்தின் மூலம் கொடுப்போம். மக்களுக்கு நல்லதை செய்வோம். ஏரி குளங்களை கட்டுவோம். இன்றைக்கு உள்ள ஊழல் சக்திகளுக்கு மாற்றாக திருநெல்வேலியிலிருந்து முழு தமிழகத்திற்கும் முழு இந்தியாவிற்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர உங்களால் முடியும். பாசிசத்தை ஒழித்து ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தியை பிரதமராக்க நீங்கள் வாக்களியுங்கள். ஆட்டோ ரிக்ஷா சின்னத்திற்கு, ஆட்டோ ரிக்ஷா சின்னத்திற்கு மேலிருந்து ஐந்தாவது பட்டன் மறந்தும் இருந்து விடாதீர்கள் ஆட்டோ ரிக்ஷா சின்னத்திற்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.